மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பழனி கோவிலில் அத்துமீறி தமிழக வெற்றிக் கழகத்தின் பாடல் ஒலிக்கவிடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, விவரங்கள்.
வணக்கம் ஷாம். பழனி கோவிலில் முக்கிய அறிவிப்பு ஒளிபரப்பப்படும் ஒலிபெருக்கில் நடிகர் விஜய் திரைப்பட பாடலை ஒலிக்கவிட்ட இளைஞரின் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக விளங்கும் பழனி மலைக்கோவிலில் முக்கிய அறிவிப்புகள், பக்தர்கள் காணாமல் போனவர்கள், அவங்களுடைய முக்கிய பொருட்கள், ஆவணங்கள் ஏதாவது காணாமல் போயிருந்தால் தகவல் தெரிவிப்பதற்காகவும் ஒளிபரப்பதற்காகவும் ஒலிபெருக்கில் அறிவிக்கப்படும். அந்த ஒலிபெருக்கி படிப்பாதையில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்துல கோவில் பாதுகாவலர்கள் அங்கு இருந்து பக்தர்கள் ஏதாவது காணாமல் போனார்களா என்ற இதை அறிவிப்பை வெளியிடுவார்கள். இந்த ஒலிபெருக்கியில் நேற்று நடிகர் விஜய் நடித்த திரைப்படத்தின் பாடல்கள் ஒளிபரப்பப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தைப்பூசம் உள்ளிட்ட முக்கிய நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் பழனி மலைக்கோவிலில் பக்தர்களுக்கு வழிகாட்டும் வகையில் அறிவிப்புகள் மட்டுமே ஒளிபரப்பப்படும் நிலையில் நேற்று திரைப்பட பாடல்கள் ஒலித்ததால் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து கோவில் விசாரணையில், அதிகாலை விசாரணையில் கோவிலுக்கு வந்த இளைஞர் ஒருவர் தனது செல்போனை ஒலிபெருக்கில் அமைப்புடன் இணைத்து நடிகர் விஜய் நடித்த பாடலை ஒளிபரப்பப்பட்டது தெரிய வந்துள்ளது. இந்த செயல் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புனிதமான கோவில் இவ்வாறு சினிமா பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டது மரபுகளுக்கும் கோவில் நம்பிக்கைக்கும் கேள்விக்குறியாக உள்ளது. இச்சம்பவம் குறித்து கோவில் நிர்வாகம் விசாரணை நடத்தி வருவதாகவும் இது போன்ற சம்பவம் நடைபெறாத வகையில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பழனி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஷாம்.
பழனி கோவிலில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அத்துமீறி தமிழக வெற்றிக் கழகத்தின் பாடலை ஒலிக்கவிட்டதை காட்சிகளாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க நாம் கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.